கைஸ், இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போடுறா, எல்லாம் சீக்கிரம் இது வந்து கரைஞ்சிடுங்க காற்றுல. ரைட், ம் எடுத்து வை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டுரு போட்டுரு போட்டுரு, போடாத போடாத அப்படியே போட்டுரு.
போட்டுருவா? இது கட் பண்ணும்போது ஒரு மாதிரி வருது.
அப்படியா?
உடச்சி பாரேன்.
சரி போடு போடு, புட்டு போட்டுரு.
இது உடைக்கும் போது ஒரு வருது.
சரி உடச்சே போட்டுரு. ஆ
உடச்சி பாரேன், பட்டுன்னு உடைய மாட்டேங்குது.
ரொம்ப சாஃப்டாக இருக்கா?
இந்த இதை உடச்சி பாரு.
ஆமாம் கைஸ், ஈஸியாக வந்து உடையுது, ஸ்மூத்தாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறது.
எல்லாத்தையும் போட்டுருவா?
எல்லாத்தையும் போட்டுரு. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் அப்படின்னா டைட்டு ஏர்டைட் கண்டெய்னர் இருந்தால் அதில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் வா அதாவது எவாப்ரேட் ஆகிடும், காற்றுல கரைஞ்சிடும். அதனால் நல்லா வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி டைட்டாக போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கரையாது. அங்கங்கங்கே எப்போ உங்களுக்கு தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இந்த வாசனை இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாமே போயிடும். இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபுல்லாக வாங்கி வச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பச்சை கற்பூரம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போஸ், ஏ காமிடா காமிடா, இந்த மாதிரி போஸ். இல்லை இது ஒரு வீடியோ எடுத்துடலாம்.